Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொரியலை இது போல் ரொம்ப சுலபமான முறையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடுக்கு குழம்பு கூட தேவை கிடையாது. இந்த தொக்குலேயே போட்டு கலந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொரியல் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமான வெங்காயம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெங்காயம் நல்லா சவந்து வர நேரத்திலே இதில் 4-5 பல்லு பூண்டை தோலோடவே இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை தோலோடவே இடிச்சிட்டு சேர்க்கறதுனால இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலுக்கு இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா சவந்து வந்துட்டே இருக்கட்டும். இந்த நேரம் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இந்த வெங்காயம் நல்லா சவந்து வரும்போதே இது நல்லா வாசனையாக வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வரும்போது இப்போ நம்ம இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா செவந்து நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கி வரத்துக்கும் அது இல்லாமல் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துடுறேன். இப்போ உப்பு சேர்த்து வதங்குறதுனால இந்த தக்காளி ரொம்ப ஈஸியாக வதங்கி வந்துடும் நமக்கு. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நான் 3 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு கத்திரிக்காய் தேவையோ அது போல் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இதை நல்லா இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காயை விட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் நான் 2 முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் தேவையோ அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்காயை சேர்த்துக்குங்க. முருங்கைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்காயும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் இந்த குழம்பு மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்குங்க, கூட குறைய.
இதுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறத விட இது போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்து வரத்துக்காக இதில் 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நல்லா சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுடலாம். இந்த நேரம் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்க போகிறோம். இது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். தூவிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். கொதிக்க ஆரம்பித்து 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் இந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வரும். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா இந்த செமி கிரேவியாக இருக்குல்ல, இந்த ஸ்டேஜிலே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதா இருந்தாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணும் போது நமக்கு இட்லி தோசை சாப்பாடுக்கு நம்ம இந்த கிரேவியை வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா இதை நல்லா செவக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா செவக்க விட்டு இறக்குனா நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான டேஸ்டியான ரெசிபியும் கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.